السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய மேலான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அருள்மறை குர்ஆன் ஷரீஃபை தஜ்வீதுடன் அழகாக ஓத வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இந்த காணொலி நிகழ்வை கண்டு கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தாலிப் தாலிபாக்களே, இந்த நிகழ்விலே நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு 10 கிராத்துகளிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த கிராத்தான ஆசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர்களுடைய ராவியான Imam Hafs அவர்களுடைய அறிவிப்பு. இன்று உலகம் முழுவதும் அதிகமாக அந்த கிராத்து தான் ஓதப்படுகின்றது. ஏதோ சில மேற்கத்திய அரபு நாடுகள் மட்டும் வேறு கிராத்து ஓதப்படுகின்றது. ஏன் இவர்களுடைய கிராத்தை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர்களுடைய வரலாற்றை நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது விளங்குவோம். இமாம் ஆசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய முழு பெயர் ஆசிம் இப்னு அபின் நுஜூத் அல் அசதி அல் கூஃபி. இவர்களுடைய இயற்பெயர் அபூபக்கர் என்று அழைக்கப்படும். இவர்கள் மிகச்சிறந்த தாபிஈன்களில் நின்றும் பல சஹாபிகளை கண்டிருக்கிறார்கள். சிறந்த ஒரு தாபியாக இருந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நல்ல தக்வா உடையவராக, இபாதத்திலே சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிகமாக தொழுகையிலே ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள். வெளியிலே செல்லுகின்ற பொழுது எங்கேயாவது பள்ளிவாசல் வந்துச்சுன்னா அந்த பள்ளிவாசல்ல 2 4 ரக்காத்தை தொழுகாம போக மாட்டாங்க. ஜும்ஆவுடைய தொழுகைக்கு சென்றால் ஜும்ஆவிலிருந்து அசர் வரை அதே பள்ளியிலே இருந்து விடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இமாம் ஜஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது, இவர்கள் கூஃபாவிலே மிகச்சிறந்த காரியாக இருந்தார்கள். இவர்களிடத்திலே பலர்களும் கிராத்தை கற்றார்கள். இதற்கு முன்னதாக அபு அப்துர் ரஹ்மான் அஸ்-சுலமி ரலியல்லாஹு என்ற சஹாபி அந்த கிராத்தினுடைய இமாமாக கூஃபாவிலே இருந்தார்கள். அவர்களுக்கு பின்னால் அவர்களுடைய இடத்தை நிரப்பினார்கள். அவர்களுடைய சேவையை கிட்டத்தட்ட 50 வருட காலங்கள் கூஃபாவிலே இந்த கிராஅத்தை பரப்பினார்கள், ஹிதுமத் செய்தார்கள் என்று பார்க்கின்றோம். அவ்வளவு சிறப்பிற்குரிய இந்த இமாமரிடத்திலே இன்னொரு சிறப்பும் இருந்தது, அழகான குரல். அந்த காலத்திலே அவர்களை போன்று நல்ல அழகாக ஓதக்கூடிய வேறு காரிகள் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. என்று ஒரு காலத்திலே அப்துல் பாசித் அப்துல் சமத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கிராத் எப்படி பிரபலமாக இருந்தது என்று, அப்துல் ரஹ்மான் சுதைசியினுடைய கிராத் எப்படி பிரபலமாக, அதுபோன்று அந்த காலத்தில் அவருடைய மிக அழகான வசீகரமான குரலை கொண்டு குர்ஆனை அழகாக ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். சரி, இவர்களுடைய கிராத்தை பல மாணவர்கள் எடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் அதிலே Imam Hafs ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அறிவிப்பை தான் இன்று பின்பற்றப்படுகிறது. ஏன் அவர்களை பின்பற்றப்படுகிறது என்று நாம் பார்க்கிற பொழுது, இமாம் ஷாத்திபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய அந்த கவிதைகளிலே கூறுகின்றார்கள், வஹப்ஸும் பில் இத்கானி கான முஃபல்லலா. ஹப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இத்துகானாக இருந்தார்கள். இத்துகான் என்பதற்கு மிக உறுதி உள்ளவர்களாக, தக்வா உள்ளவர்களாக இருந்தார்கள், மிகவும் சிறப்புள்ளவர்களாக இருந்தார்கள், நல்ல ஞாபக சக்தி உள்ளவர்களாக இருந்தார்கள். அதே நேரத்திலே இந்த தலீல் இருக்கிறது அல்லவா, அது மிக உறுதியானதாக இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரை தொடக்கூடிய இந்த சில்சிலா மிக உறுதியானதாக இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் Imam Hafs ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கிராத்தை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை பற்றி உண்டான வரலாறு மிக நீண்ட வரலாறாக இருக்கிறது, சொல்வதற்குண்டான நேரம் இல்லை. நாம் இப்பொழுது அந்த சில்சிலாவை பற்றி நாம் பார்ப்போம். நபி அவர்களிடத்திலே ஆசிம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஆசிம் அவர்கள் வரை இடையிலே யார் இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது அதிலே நமக்கு உறுதி ஏற்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து 5 சஹாபிகள் கேட்டிருக்கிறார்கள். ஒன்று Abdullah ibn Masud, Ali ibn Abi Talib, Ubayy ibn Ka'b, Zaid ibn Thabit, Usman ரலியல்லாஹு அன்ஹு. இந்த 5 சஹாபிகளிடமிருந்து 3 பேர்கள் யாரு? Zirr ibn Hubaysh, Abu Abdul Rahman Sulami, Saad ibn Iyas என்ற 3 தாபிஈன்கள். இவர்கள் மூலமாகத்தான் இந்த ஆசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். இடையிலே இரண்டே இரண்டு நபர்கள் தான் இவர்களுக்கும் நபி அவர்களுக்கும் இடையிலே அந்த வாசித்தாவாக இருக்கிறார்கள். ஆசிம் அவர்கள் மூலமாக ஹப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ஹப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆசிமுடைய வளர்ப்பு மகனாகவும் இருந்தார்கள். அதாவது தன்னுடைய மனைவியின் மூத்த கணவனுடைய மகனாகவும் இருந்தார்கள். எனவே அவர்களிடத்திலேயே மண்டியிட்டு அங்கே படித்த ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம் அவர்களிடத்தில் இருந்தது. எனவேதான் இன்று உலகம் முழுவதும் இமாம் ஆசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கிராத்தை ஹப்ஸ் அறிவிப்பின் பிரகாரம் பின்பற்றப்படுகின்றது என்பதை நாம் விளங்குகின்றோம். அல்லாஹு தஆலா நாம் நம் அனைவர்களுக்கும் குர்ஆனை தஜ்வீதுடன் ஓதுவதற்கு நான் நற்பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்விலே, காணொலி நிகழ்விலே கிராத் ஓதுவதனுடைய வடிவங்கள் எத்தனை என்பதை பற்றி நாம் சிந்திப்போம். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
هذا القرآن يوحدنا لطريق.